வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நமது தலைப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, சனி வக்கரத்தில் இருக்கார். அப்போ நம்ம மேச ராசிக்கு எந்த மாதிரி பாதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்கரத்தில் அப்படிங்கும்போது என்னென்னா, ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 ஆரம்பித்து வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி 28/11/2025 நிவர்த்தி ஆகிறாரு. அப்போ வந்து நம்மளுக்கு ஆனி மாதம்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி 12ஆம் தேதி. அப்போ 5.5 மாதம் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால மேசராசிக்காரவங்க புதிதாக ஒரு முயற்சி எடுக்க வேணாம். இப்போ ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்போ அந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான ஐடியாக்கள், கடனோ எதுவோ ஏற்பாடு பண்ணுவீங்க. அது வந்து கார்த்திகை மாதம் வரைக்கும் வந்து கொஞ்சம் தவிர்ச்சுக்குங்க. ஏன்னா அந்த வக்கரத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒரு இடம் வாங்க போகிறீங்க பார்த்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு சரியானதாக இருக்காது. ஏதோ ஒரு வில்லங்கத்தில் இருக்கிற இடமா இருக்கும். உங்களுக்கு வந்து அது சாதகமாக நல்லா இருக்குதுங்கிற மாதிரி காமிச்சு கொடுத்துரும். ஆனால் வந்து அது சரியாகாது. அப்புறமா நம்ம வக்கர நிவர்த்தி ஆன பிறகு தான் அது காமிச்சு கொடுக்கும். அப்போ வந்து நீங்கள் ஏமாற்றம் அடைஞ்சிடுவீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய தொழிலும் ஆரம்பித்தா நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம வந்து அதனால் பணத்தை போட்டுடலாம், இது வந்து நம்மளுக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அதில் கொஞ்சம் ஏமாற்றம் ஆவீங்க. அதனால் வக்கரத்தில் இருக்கிறதுனால மேசராசிக்காரவங்க கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது பரவாயில்ல. கொஞ்சம் டென்ஷன், கோபம் இதெல்லாம் வரும். இந்த டைமில் வந்து நம்ம நல்லது யார் சொல்கிறாங்களோ அது கேட்க தோணாது. ஏன்னா அது நம்ம போய் அதில் முழுகிடுறோம் இல்லையா, அந்த எண்ணங்கள் வந்து பாதிப்பு இருக்கும். அதை நாம் யோசிக்கவும் மாட்டோம். நம்ம கோபத்திலேயே நம்மளையே நம்ம வந்து வதம்படுத்தின மாதிரி ஆகிடும். சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க. எதாக இருந்தாலும் கார்த்திகை மாதத்துக்கு மேலே செய்யுங்க. மேசராசிக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் சிவன் கோயிலில் இருக்கிற ஊனமுற்றோருக்கு ப்ளூ கலர் வேஷ்டி துண்டு, வெற்றிலைப்பாக்கு, காணிக்கை, தயிர் சாதம், தண்ணீர் பாக்கெட்டு தானம் கொடுங்க. அது நம்மளுக்கு நல்லதாக அமைஞ்சிடும். நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.